எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சும்மா சொல்றீங்களா எப்படி? நல்லா இருக்கீங்களா? பாத்தீங்களா மேடம், எல்லாம் வீட்டுல பேச முடியாத பூரா இங்க வந்து பேசுறதுக்கு வந்திருக்காங்க. கார் எடுத்துட்டு வந்தீங்களா, வேன் எடுத்துட்டு வந்தீங்களா? பரவாயில்ல. இவ்வளவு நேரம் எல்லாரும் பேசும்போது கேமராமேன்லாம் ஒரு இடத்துல நின்னுதான் எடுத்திருப்பாங்க. இப்ப நான் பேச போகும்போது வடக்க தெக்க கிழக்க மேற்க நவருவாங்க. அது அவங்க தலையெழுத்து. இப்ப நான் பொறுப்பு இல்ல. இப்ப நிறைய பேர் கேமராமேன்லாம் அப்படி உட்கார்ந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பெண்களுக்கு பின்னாடி தெரியவே இல்லை. பாத்தீங்களா இல்லையா? உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா சார்? நான் கவர் ஆகிறேனா? அதெல்லாம் அடங்க மாட்டேன், வாய்ப்பே இல்லை. அந்த பக்கம் பெண்கள் தெரியுதா? தெரியல. அந்த கேமராமேன் எல்லாருக்குமே ஒரு சேர் கொடுத்து உட்கார வச்சிருந்தீங்கன்னா இவ்வளவு நேரம். நான் நமிதா ஹைட் எல்லாம் கிடையாது. நல்ல வேளை எங்க போடியத்துல ஏறி பேச விட்டுருவீங்களோன்னு பயந்தேன். ஆனா பரவாயில்ல, கையிலே மைக்கு கொடுத்துட்டாங்க. எல்லாருக்கும் பசிக்குதா? ஆமாவா? நீங்க எல்லாம் சொல்றீங்க, இவங்க எல்லாம் சொல்ல முடியாம உட்கார்ந்து. அவ்வளவுதான் வித்தியாசம். உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குறிப்பா பெண்கள் எல்லாரும் வந்து உட்கார்ந்துட்டு ஆண்கள்லாம் வெளியில போங்கன்னு சொன்ன ஒரே இடம் இந்த இடம் மட்டும்தான். அதுக்கே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மேடம். உண்மையிலேயே இப்ப எல்லாரும் பசியில உட்கார்ந்துருப்பீங்க. நான் போட்ட மேக்கப் ஒரு மணி நேரம் தான் தாங்கும். சொல்லின் செல்வன் சார், உண்மையிலே அவர் சொல்லின் செல்வன். நல்ல கைத்தட்டு கொடுங்க. ஒரு கருப்பா இருந்தாலும் கலையா இருக்காரு. அவங்க மனைவி ரொம்ப கொடுத்து வச்சு போல இருக்கு. 10 மணிக்கு கல்யாணத்துக்கு போகணும்னா காலைல 7 மணிக்கே கிளம்பி கூட்டு போயிருவாரு போல இருக்கு. பரவாயில்ல. நான் போட்ட மேக்கப் ஒரு மணி நேரம் தான் தாங்கும். இப்ப நானே பாதி தூக்கத்தோட வந்து வச்சு நிக்கிறேன். நான் என்ன பேசினாலும் பரவாயில்ல, நீங்க கேட்டுட்டு போயிட்டே இருங்க, ஓகேவா? பரவாயில்ல. இப்ப நான் போட்ட மேக்கப் ஒரு மணி நேரத்தை தாண்டி 5 மணி நேரத்துக்கு மேல போயிட்டு இருக்கு. மேக்கப் கலைய கலைய என் முகத்தை கண்ணாடியில பார்த்தாலே நானே மயங்கிடுவேன். இப்ப ஏற்கனவே நீங்க எல்லாம் பசி மயக்கத்துல வேற உட்கார்ந்து இருக்கீங்க. நீங்க என்ன ஆக போறீங்கன்னு எனக்கே தெரியல. உண்மையிலே அற்புதமாக பேசினாங்க, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எதுக்கு என்ன கூப்பிட்டாங்கன்னே தெரியல. நீங்களே எல்லாருமே காமெடியா தான் பேசுறீங்க, அதான் உண்மையான விஷயமே. இப்ப எல்லாரும் ஒரே ஒரு சின்னோண்டு ஒரு போட்டிக்குள்ள போயிட்டு டக்கு டக்குன்னு போயிடலாமா? நான் பொன்னியின் செல்வன் சார்ட்ட எவ்வளவு நேரம் சார் பேசணும்னு கேட்டேன். அவர் ஒரு 15 நிமிஷம் சொன்னாரு. அவ்வளவு சொன்னாரா? இவராவது நிமிஷத்தை சொன்னாரு. சில இடத்துல எவ்வளவு நேரம் பேசணும்னு கேட்டா நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுங்க, நாங்க 10 நிமிஷம் தான் இருப்போம் பாங்க. ஆனால் நீங்க எல்லாரும் கட்டுப்பாடோட உட்கார்ந்து இருக்கீங்கல்ல, இந்த பெண்களுக்காகவே நான் ஒரு சல்யூட் கொடுக்குறேன். ஓகே, போட்டி வச்சிடலாமா? எல்லாரும் என்னை செல்போன்ல படம் எடுத்து வீட்டுக்காட்ட இந்த வாயாடி தான் வந்தான், டிவியில கலரா இருக்க மாதிரி தெரியுறா, இங்கேயும் மேக்கப் தான் அப்படின்னு போய் அதே மேக்கப் செட் எனக்கு வாங்கி விடுன்னு கேட்க போறீங்க. அவ்வளவுதானக்கா? அவ்வளவுதான். உண்மையிலே சிவப்பை விட கருப்பு தான் அழகு.
இப்ப சிவப்பா இருக்கவங்களே திட்டுவாங்க என்னைய. மேடம் உங்களை முதல்ல அதெல்லாம் இல்ல, ஓகேவா? இப்ப அவங்க ஏ இ ஓடு மேடம் சொன்னாங்கல்ல, அவங்க சொன்னதை அப்படியே அப்சர்வ் பண்ணிட்டே நான் உட்கார்ந்துருக்கேன். ஓகேவா? இப்ப எல்லாம் அந்த பக்கம் யாருக்கு என் முகம் தெரியல, எங்க போட்ட மேக்கப் வீணா போயிருமோ நிஜமாவே நான் பயந்தேன். மேடம் இப்ப இந்த பக்கம் வந்துடுறேன், கவலைப்படாதீங்க. இப்ப கேமரா மேன் தான் பயப்படுவாரு, வேற ஒண்ணுமே இல்ல. ஓகே ஓகே மேடம், யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்? உங்க வீட்டுக்காரா? சாப்பிட்டியான்னு கேக்குறாரா? ச்சே, என்ன ஒரு அக்கறை. வீட்டுக்காரர் இல்லையா? வெளியில இருக்காரா? அப்புறம் யார்கிட்ட தான் பேசுறீங்க? அவர்கிட்ட தான் பேசுறீங்களா? பரவாயில்ல, வீட்டுக்குள்ளேயே அப்படியே பேசிக்கிறீங்க, வெளியில வந்தாலும் அப்படிதான் பேசுறீங்க. உண்மையிலேயே இப்ப நான் 1 அப்படின்னு சொல்லும் போது மேல தூக்கி ஒரு தடவை கை தட்டணும். ஓகேவா? 2 அப்படின்னு சொல்லும் போது ரெண்டு தடவை கை தட்டணும். ஓகே ஓகே ஓகேன்னு சொன்னாதான் நான் அடுத்ததுக்கே போவேன். என்ன 1 மணி நேரம் பேச சொன்னாலும் 2 மணி நேரம் பேசுவேன். எனக்கு 15 நிமிஷம் கொடுத்தா இப்ப நான் எவ்வளவு நேரம் பேச போறேன்னு எனக்கே தெரியல. ஓகே, 1. எல்லாருக்குமே ஏற்கனவே வயசானவங்களை கூப்பிடாதீங்க, வயசானவங்களை கூப்பிடாதீங்கிறாங்க. அம்மா கை தட்டுங்கம்மா. 1 மேல. இப்ப எப்படி எல்லாத்தையும் கும்மி அடிக்க வச்ச பாத்தீங்களா? அதான் அதுதான். 1. மேடம் தமிழ் தெரியுமா? ஹிந்தி மாலும்? ஹிந்தி மாலும்? மலையாளம் அறியோ? திருநெல்வேலி தமிழுக்கு நீங்க இப்ப நான் ஒண்ணுன்னு சொன்னா ஒன்றுன்னா தெரியுமோ? ஒன்று. யாருக்கோ வந்து மொய்க்கு வந்த கடனாட்ட உட்கார்ந்துருந்தா என்ன அர்த்தம்? உங்க முன்னாடி தான் நான் நின்றுட்டு இருக்கேன். 1 1 1 1 2. ரெண்டு கை தடவை கை தட்டணும். எப்படி ஒண்ணுமே பேசாம நேரத்தை ஓட்டுற பாத்தீங்களா சார்? இதுதான் என் திறமை. 1 1 2 2 2 2 2. ஏன்னா மணி 2, அதனால தான் உங்களுக்கு இப்படி சொன்னேன், வேற ஒண்ணுமே இல்ல. எத்தனை தொலைக்காட்சிகள்ல எவ்வளவு நிகழ்ச்சிகள்ல பேசினாலும் கூட இது மாதிரி கொஞ்சம் அரங்க நிகழ்ச்சியில பேச விட்டா கொஞ்சம் பயப்படுவேன். இப்பயும் பயந்துதான் நிக்கிறேன், இருந்தாலும் தைரியமா. இப்ப பெண்கள் மேடைக்கு பேச வரும்போது எதுக்கு புடவை கட்டிட்டு வர்றோம்? காலு நடுங்கினாலும் தெரியக்கூடாது, அந்த ஒரு காரணத்துக்காக தான், வேற ஒண்ணுமே இல்லை. உண்மை மேடம், நீங்க 16 வயதுல ஸ்ரீதேவி மாதிரி இருக்கீங்க மேடம். வா, பாத்தீங்களா இல்லையா? இனிமேல் யாராவது பசிக்குதுன்னு சொல்லுவீங்க, யாராவது அப்படி சோர்ந்து உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர் வச்சுட்டு போயிட்டே இருப்பேன். ஓகேவா? கொஞ்சம் உண்மையிலே சில்லுன்னு இருக்கு, ஆமாவா இல்லையா? அதுக்காக தான் கைத்தட்டி உங்க குளிர் எல்லாத்தையும் நான் போக்க வச்சேன். எந்த டிவில எதுல எவ்வளவு நேரம் பேச சொன்னாலும் நான் பாட்டுல பேசிக்கிட்டே இருப்பேன். அது கடவுள் கொடுத்த வரமா எனக்கு என்னங்கிறது தெரியல. ஆனா இதே மாதிரி அரங்கத்துல பேச விட்டா மட்டும் கொஞ்சம் பயப்படுவேன் மேடம்.
ஏன் தெரியுமா? கும்பகோணம் பக்கம் இதே மாதிரிதான் அரங்கத்துக்குள்ள மண்டபத்துல ஊத்து பேச விட்டாங்க. ஒரு மணி நேரம் பேசினேன். யாரு கைத்தட்டம் உள்ள, சிரிக்கவும் இல்ல, எந்த ரியாக்ஷனும் இல்ல, அமைதியா உட்கார்ந்துருந்தாங்க. நம்ம சொல்லின் செல்வன் மாதிரி அந்த சாரை கூப்பிட்டு கேட்டேன், சார் ஒரு மணி நேரம் பேசுறேனே, யாரு கைத்தட்ட உள்ள சிரிக்க உள்ள, நான் ஒருவேளை வேகமா பேசுறேன்னா என் பேச்சு உங்களுக்கு புரியலையான்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, மேடம் நீங்க அதுக்கெல்லாம் கவலையே படாதீங்க, ஏன்னா இந்த மண்டபம் தியான மண்டபம், அதனால எல்லாரும் அமைதியா தான் இருப்பாங்க, நீங்க பாட்டுல வந்ததுக்கு பேசிட்டு பேமெண்ட் வாங்கிட்டு போயிட்டே இருக்க அப்படின்னாங்க. ஆனா இங்க உண்மையிலேயே அப்படிலாம் இல்ல, பாக்கிறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம சௌமியா மேடம் மங்களகரமா உங்களுக்கு பூ கொடுத்து வளையல் கொடுத்து ஒரு கல்யாண விருந்து மாதிரி இங்க உட்கார வச்சிருக்காங்கன்னா, நிஜமா சொல்றேன், எத்தனையோ மீட்டிங்க்கு எல்லாம் போயிருக்கேன். சில பேர் கொட்டாய் விடுவாங்க, சில பேர் போன்ல பேசிட்டு இருப்பாங்க, உங்களை சொல்லல, சில பேர் மெசேஜ் பண்ணுவாங்க, சில பேர் அவ புடவை நல்லா இருக்குல்ல அப்படின்னு அடுத்த கதையை பேசுவாங்க. ஆனால் உண்மையிலேயே சௌமியா மேடம் வந்து உங்களை ஏன் மங்களகரமா உங்களை அழைச்சிட்டு வந்திருக்காங்கிற விஷயமே எனக்கு இப்பதாங்க புரியுது. உங்களை பார்க்கும்போது எனக்கு ஒரு பஞ்சு டைலாக் ஞாபகம் வருது. தமிழ்நாட்டு பெண்களுக்கு கேரளா பெண்களுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. வாசல்ல வந்து பூக்கோலம் போட்டா அது கேரளா பெண்கள், ஒரு பூவே வந்து வாசல்ல கோலம் போட்டா, மேடம் என்னையே முறைக்கிறீங்க, அதுதான் தமிழ்நாட்டு சிங்க பெண்கள். அவங்க சொல்றாங்க வந்ததுல இருந்து பொய்யை தவிர உண்மை எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு மேடம் பாக்குறாங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்ன தெரியுங்களா, நான் இங்க வந்ததுல இருந்தே பாக்குறேன், எல்லாரும் வந்து அண்ணி வர போறாங்க, அண்ணி வர போறாங்க, அண்ணி வர போறாங்க, அண்ணி வர போறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன முதன் முதல்ல அழைச்சிட்டு வந்த சோபனா மேடம் முதற்கொண்டு அண்ணி வந்துருவாங்க மேடம், கிளம்பிட்டீங்களா, அண்ணி வந்துருவாங்க மேடம்னு. உண்மையிலேயே ஒரு தலைவியாக இருக்கக்கூடியவர்களை தலைவியாகவே பார்க்கக்கூடிய கூட்டங்களுக்கு மத்தியில், சங்கங்களுக்கு மத்தியில் ஒரு தலைவியை ஒரு உறவை சொல்லி அழைத்த ஒரே இடம் நம் பாட்டாளி மக்கள் கட்சியின மட்டும்தான். அவ்வளவு அழகா. இப்ப என் பேர் யாருக்கா தெரியுமா? தெரியும், அதான் நல்லது. தெரியாது, அதுக்கு அவர் கூட்டு வந்திருக்கிறாரு என்னைய அவ்வளவு தூரம். நான் நேற்று நைட்டு 1 மணிக்கு கிளம்பி பாதி தூக்கத்துல. என் பேர் இப்ப என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா? உங்க வீட்டுக்கார பேர் தெரியும்ல, அது போதும், அதையும் மறந்துடாதீங்க தயவு செய்து. என் பேரு அன்னலட்சுமி. எங்க ஊர் திருச்சி. திருச்சியில எத்தனை பேர் வந்திருக்கீங்க? ஆடாடாடா, மலைக்கோட்டை மாநகரம் அங்க வந்திருக்காங்க. சுமார் ஹிந்தி மாலும் ஓகே, அழகா அவங்க பாட்ட திருச்சா மாதிரி மேக்கப் போட்டு அவங்க பாட்ட வந்து உட்காந்துருக்காங்க. பரவாயில்ல. திருச்சி எங்க இருந்து வந்திருக்கீங்க? ஆடா ஆடா, எந்திரிங்கப்பா. இப்பதான் மேடம் ஒவ்வொரு ஊரா அட்டண்டன்ஸ் எடுத்தாங்க. திருத்தணி எங்க, காஞ்சிபுரம் எங்க, ராணிப்பேட்டை எங்க, நாமக்கல் எங்க, விட்டு போன ஊர்ல கை தூக்கி அட்டண்டன்ஸ் எல்லாம் முடிச்சீங்க. ஆமாவால இவ்வளவு மரியாதை வேணாம். நீங்க மரியாதை கொடுத்து எந்திரிக்கிறீங்களா இல்ல காலு கொஞ்சம் விறுவிறுப்பா இருக்குன்னு எந்திரிக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சே ஆகணும். உண்மையில கைத்தட்டு கொடுத்து பாராட்டுங்க. சொன்ன உடனே மரியாதையா மேடம் தலைவி எவ்வளியோ மக்கள் அவ்வளி நிரூபிச்சிருக்காங்க பாத்தீங்களா? அதான் எனக்கு உண்மையிலேயே சந்தோஷம். இப்ப என் பேரு அன்னலட்சுமி. என் பேருக்கு யாராவது விளக்க சொல்ல முடியுமா?
நான் சோத்து லட்சுமி அப்போ அதானே எல்லாரும் கை தட்டுறீங்களா? நகையை நட்டு போட்டு இருந்தா சொர்ண லட்சுமி நமக்கு நன்றி. கை தட்டலைன்னா நான் பேச்ச முடிக்கவே மாட்டேன். அங்க என்ன சார் பிரியாணியா இருக்கு? அது ஆறி போனாலும் பரவாயில்ல, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. நகையை நட்டு போட்டு இருந்தா சொர்ண லட்சுமி நமக்கு நஞ்சைய புஞ்சையும் வாங்கி தந்தா தானிய லட்சுமி. வீரங்காக்க துணிஞ்சு நின்னா வீரலட்சுமி, வீரங்காக்க துணிஞ்சு நின்னா வீரலட்சுமி, எதிலும் மனசு வச்சு ஜெயிச்சு வந்தா சௌமியா லட்சுமி. எத்தனை லட்சுமி பாருங்கய்யா, அவ என்ன லட்சுமி கூறுங்கய்யா. நான் பேசி முடிச்சேன்னா உங்க அத்தனை பேருக்கும் படியலப்போ அண்ண லட்சுமி ஆகும் ஐயா, அண்ண லட்சுமி ஆகும். சோத்து லட்சுமி சிம்பாலிக்கா சொன்னீங்க, சரி பரவாயில்ல. நம்ம சௌமியா மேடத்துக்கு பேருக்கு யாருக்காவது விளக்கம் தெரியுமா? சௌமியா அழகு, பேரழகு, தேவதை, ஸ்ரீதேவி. உட்காருங்க மேடம். உங்களுக்கு பாருங்க, மகாலட்சுமி, சிங்கப்பெண்ணே, தேவதை, அப்புறம் இல்ல சௌமியா அப்படிங்கிற ஒரு பேருக்கு அர்த்தம் யாருக்கா தெரியுமா? தெரியுமா? இப்ப சோத்து லட்சுமி மட்டும் வேகமா சொன்னீங்கல்ல. சௌமியா என்றாலே
நலமும் நிறைந்த பெண்மணி.
நல்ல ஒரு சவுங்கிறதுக்கு அந்த அர்த்தம். மாட்டு இங்கேயே இத்தனை பேச்சாளர் இருக்கும்போது என்னைய சார் எனக்கு பயமா இருக்கு சார். அம்மா பேருக்கு விளக்கத்தானமா கேட்டேன். இங்க ஏன் இந்த அம்மா இந்த போர்டு போடுதா, வீட்டுக்காரர் என்ன கேள்வி அடக்கி ஆளு. பேருக்கு விளக்கத்தானமா கேட்டேன். எனக்கு உண்மையிலேயே அந்த அம்மா சொல்லும் பொழுது நம்ம தெரியாம கேட்டுட்டோமோ அப்படிங்கிற பயம் தான் எனக்கு வந்துச்சு. சௌமியா என்றாலே அன்புடையவள் என்று பொருள், பொறுமையானவள் என்று பொருள். அவர் பெயரிலேயே அன்பு இருக்கிறதுனால் என்னவோ தெரியவில்லை, தன் கணவர் பெயரையுமே அன்பாகவே தேர்ந்தெடுத்திருக்கிறார். உண்மையா இல்லையா? இவ்வளவு பெரிய பதவிக்கு வந்தாலும் மகளிருக்கு அத்தனை பேரையும் கூட்டமா கூட்டி உங்களை எல்லாத்தையும் ஒன்றிணைக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அதையும் தாண்டி அவங்க வந்து எனக்கு தெரிந்து எளிமையானவராக இருந்து உங்களை எல்லாம் வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவி கிடைச்சிருக்கிறதே நமக்கெல்லாம் பெரிய விஷயம்தான். உண்மையா இல்லையா? அவங்க வந்த உடனே குத்த விளக்கத்தின் நிகழ்ச்சியை மங்களகரமா ஆரம்பிக்கும் போதே என் கணவரின் பாதம் தொட்டு வணங்குகிறேன். நாங்க எத்தனை பேர் கேட்டீங்க? ஐயா ஐயா மாமனார், பரவாயில்ல மாமனார். பட் ஸ்ரீதேவி இப்ப என்ன மார்க்கா போட போறாங்க? அப்பப்போ எதிர்த்து ஸ்டாண்டிங் ஓவேஷன் வேற.
ஆடா பாத்தீங்கல்ல? சரி, அண்ணன் சொல்றேன்ல, இப்ப இங்க இருக்கிற பெண்கள் எல்லாரும் கேக்குறேன், சிங்க பெண்கள் தான், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எத்தனை பேரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆனா புருஷங்கால உளுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் இருக்க. அண்ணன் முடிக்கல. உங்க வீட்டுக்காரெல்லாம் வந்துட்டாங்க இப்ப கதவை திறந்துக்கிட்டு, அதுக்காக தான் வந்ததுக்கு மாட்டி விட்டு போகணும் தான். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆனா என் வீட்டுக்காரு கால உளுந்து வாய்ப்பு இல்லையா? காலை வருவீங்களா மேடம்? இதெல்லாம் தானால வருது, நான் ஒண்ணும் கேட்கல. காலெல்லாம் வர வேணாமா? எனக்காக ஒரு தடவை கை தட்டுங்களேன், நான் சொல்றேன். இப்ப நான்லாம் எவ்வளவு நேரம் இப்ப எப்படி நான் போறதுக்கு விடிஞ்சிரும், விடிஞ்சு எத்தனை தடவை நான் போனேன். Madam excuse me, where are you going? Hello, அந்த கதவை சாத்துங்க, இழுத்து. எப்படி போறீங்கன்னு நான் பாக்குறேன். இந்த சேர் ஒண்ணு காலியா இருக்கு, யார் எந்திரிச்சு போனது? உட்காருங்க. உங்களுக்கு அவசரமா இருக்க மாதிரி எனக்கெல்லாம் இருக்காதா? ஓ, சிரிப்பு சிரிப்பா வருது. அப்படியே இல்ல இல்ல மேடம், எண்ணி 7 நிமிஷத்துல இப்ப முடிச்சிருவேன் பாருங்க. Don't worry, பீகா பேசலாமா? சாடாடாடா, இந்த பக்கம் ஒரு ரியாக்ஷன் காணோமே. இல்ல அந்த பக்கம் வரணுமா? பரவாயில்ல, என் முகத்தை கிட்டக்க பார்த்து இன்னும் பேசுங்கன்னு சொல்ற ஒரே தைரியசாலி கூட்டம் இந்த கூட்டத்துல தான். நிஜமா சொல்றேன். சில பேர் போதும் போதும் மேடம், எப்ப பசிக்குது வேற, இவ வேற பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு. உண்மையிலேயே கணவன் எவ்வளியோ நானும் அவ்வளியேன்னு சொல்லி நம்ம அண்ணன் அன்புமணி அண்ணன் என்னென்னலாம் திட்டங்கள் தீட்டினாரோ அதையெல்லாம் கொண்டு வந்து, குறிப்பா எண்கள் இல்லாமல் கணிதம் இல்லை, பெண்கள் இல்லாமல் மனிதம் இல்லை. ஒரு பெண்கள்கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா அதை கண்டிப்பா 100% சிறப்பாக செய்வார்கள் என்ற நம்பிக்கையோட தான் இத்தனை பெண்களையும் அழைத்து வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கொண்டு வந்து அழைச்சிட்டு வந்து உங்கள்கிட்ட பொறுப்பை கொடுக்கறாங்கன்னா எல்லாரும் சேர்ந்து நம்ம சௌமியா மேடத்துக்கு ஒரு ஓ போடுங்க. கேட்கல, சத்தமா, இன்னும் சத்தமா ஓ போடுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துல இது மாதிரி கூட்டத்தை போடுங்க. வந்துட்டு இங்க தலைய தலைய ஆட்டிட்டு போறேன் மேடம், அவ்வளவுதான் மேடம் அப்படின்ட்டு கேட்டுட்டு மட்டும் அது வாட்ட விட்டுட்டு நம்ம போயிட்டே இருக்கவே கூடாது. உண்மையிலேயே குறிப்பா பெண்களுக்கான பாதுகாப்பை பற்றி ஒவ்வொருத்தருமே பேசினாங்கன்னு சொன்னா அதுதான் இன்னைக்கு நமக்கெல்லாம் வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு செயல். அதை எப்படி கொண்டு வரணும்னு சொன்னா நம்ம அன்புமணி அண்ணன் தலைவராக இருந்து நாட்டை ஆள வந்தால் மட்டும்தான் நாமெல்லாம் உற்சாகமா இருக்க முடியும். உண்மையா இல்லையா? அப்ப நம்ம வெறும் தலையை மட்டும் ஆட்டிட்டு போகவே கூடாது. ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நிறைவு பண்றேன், நேரம் காலம் கருதி நான் அடுத்த கூட்டத்துல இன்னும் கொஞ்சம் நிறையவே பேசுறேன். குறிப்பா சிங்கத்தை யாரும் கொஞ்ச முடியாது, நம்ம அன்பு அண்ணனை யாராலும் மிஞ்ச முடியாதுன்னு உட்கார்ந்து இருக்காருல்ல, ஏன் தெரியுமா சிங்கத்துக்கு நிகரா சொன்னேன்? காட்டுல எத்தனையோ விலங்குகள் இருக்கு, யானை இருக்கு, அது எவ்வளவு பெரிய பலம், தூக்கி உதிர்ச்சா 1.5 டன் வெயிட்றாங்க மாதிரி யானைக்கு பலம் இருக்கு, சிறுத்தை இருக்கு, புலி இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு காட்டுலக்கு ஏன் தலைவரா சிங்கத்தை தேர்ந்தெடுத்தாங்கன்னு யாருக்கா தெரியுமா? ஏன் தெரியுமா? சிங்கம் மட்டும்தான் காட்டுல வேட்டையாடின உணவை தான் பசிக்கு சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்க மாமிசத்தை அதே காட்டுல போட்டுட்டு போகும். ஏன் தெரியுமா? தான் பசியார உண்டதை போல இந்த விலங்குகள், காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகளும் பசியார வேண்டும் என்பதற்காகத்தான் தான் சாப்பிட்ட உணவை, வேட்டையாடின மாமிசத்தை மிச்சத்தை போட்டுட்டு போகும். அதை போலத்தான் எங்களுடைய அன்புமணி அண்ணனும் நம்மளுடைய சௌமியா அண்ணியும் தான் வாழ்ந்தால் மட்டும் பத்தாது, தன்னை சார்ந்த மக்களும் அழகாக ஒற்றுமையாக வாழ வேண்டும், சிறக்க வேண்டும் என்று ஒற்றுமையாக செயல்படக்கூடிய இந்த பெண்கள் எல்லாரும் கூடியிருக்கக்கூடிய இந்த கூட்டத்துல அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களையும் எனக்கு இடுப்ப வலிக்குது, முதுக வலிக்குது, தலைய வலிக்குது, சாப்பிட போலாமா அப்படின்லாம் உங்கள் சிந்தனையை வேறு பக்கம் செல்லாமல் ஒற்றுமையோடு இருந்து செயல்பட்டால் நிச்சயம் நமக்கு வரக்கூடிய தேர்தலிலே நாம் தான் மறுமலர்ச்சியை இந்த நாட்டிற்கே கொண்டு வரக்கூடியவர்களாக திகழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.